Welcome to our channel Kinder Joy.
Pooja தன்னோட அண்ணாவுக்கு ஒரு லெட்டர் எழுதிட்டு அதை யார்கிட்ட கொண்டு போய் கொடுத்து அனுப்புறதுன்னு தெரியாமல் ஒவ்வொருத்தர்கிட்டையா போய் உதவ முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறா. யார்கிட்டலாம் கேட்குறான்னு பார்க்கலாமா? மருத்துவர், டாக்டர். நோயாளிகளுக்கு மருந்து கொடுத்து உதவி செய்பவர் தான் நான், என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க டாக்டர். காய்கறி விற்பனையாளர், வெஜிடபிள் வெண்டர். காய்கறிகளை பறித்து வீதிகளில் விற்பவர் தான் நான், என்னால் உனக்கு உதவ முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. பால் வியாபாரி, மில்க் மேன். பால் கறந்து அதை மக்களிடம் விற்பவர் தான் நான், என்னால் உனக்கு உதவ இயலாது. போலீஸ், காவலர். தப்பு செய்கிறவங்களுக்கு தண்டனை வாங்கி தருவதும் தப்பு செய்ய விடாமல் தடுப்பதும் தான் என்னோட கடமை, என்னால் உனக்கு உதவ முடியாது. டிரைவர், ஓட்டுநர். பயணிகளை ஏற்றி செல்வதும் அவங்க சொன்ன இடத்துல இறக்கி விடுவதும் தான் என்னோட வேலை, என்னால் உனக்கு உதவ முடியாது. கண்டக்டர், நடத்துனர். பயணச்சீட்டு கொடுப்பதும் வாங்க வைப்பதும் தான் என்னோட தொழில், என்னால் உனக்கு உதவ முடியாது. டீச்சர், ஆசிரியர். குழந்தைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பது தான் என் பணி, நான் உனக்கு உதவ முடியாது. ஃபார்மர், விவசாயி. பயிர்களை விளைவிப்பதும் அறுவடை செய்வதும் தான் என்னோட வேலை, என்னால் உனக்கு உதவ முடியாது. போஸ்ட்மேன், தபால்காரர். என்னால் உனக்கு உதவ முடியும், தபால்களை சேகரித்து உரியவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்ப்பது தான் என் தொழில், நான் உனக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே பூஜாக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சான். Subscribe my channel. Thank you.